வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் வேலைக்கு போகும் பெண் மனைவியாக வரக்கூடிய வாய்ப்பு ஒரு ஆணோட ஜாதகத்தில் எப்படி கண்டுபிடிக்கணும், இதற்கு என்னென்ன விதிகள் இந்த ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது அனைத்துமே இந்த பராசர் முறையிலும் பிருகுநந்தி நாடி முறையிலும் எப்படி சில விஷயங்களை கணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஆனால் இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் இந்த பராசர் முறையை இன்னும் எளிதாக நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு என்ன விதிகளை பயன்படுத்தணும், அதை பற்றி தான் இன்னைக்கு வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஜாதகம் கணிப்பதற்கு ஸ்தானங்களை வந்து அடிப்படையாக கொண்டது இந்த பராசர் முறை. பிருகுநந்தி நாடி முறை என்பது லக்கணமோ ஸ்தானங்களோ தேவையில்லாமல் ஒரு கிரகத்தினுடைய காரகத்துவத்தை அடிப்படையாக கொண்டு கணிக்கப்படுவது பிருகுநந்தி நாடி முறை. இந்த ரெண்டு முறையிலுமே ஜாதகத்திற்கு பலன்கள் எடுக்கலாம். ஆனால் இந்த பராசர் முறையில் ஸ்தானங்களை வந்து நம்ம பார்க்கின்ற பொழுது சில நேரங்களில் நமக்கு சில சந்தேகங்களும் குழப்பங்களும், எப்படி எடுக்கணும், என்ன விதிகளை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுல ஒரு தடுமாற்றம் என்பது இருக்கும். அதை மிகவும் எளிதாக நம்ம பயன்படுத்தலாம். அது எப்படிங்கிறதையும் இன்னைக்கு வகுப்பில் சில விதிகளை நீங்கள் பார்க்கும்போது புரிஞ்சுப்பீங்க. இன்னைக்கு தலைப்பு என்னன்னா, வேலைக்கு போகும் மனைவி யாருக்கு அமைவாங்க, இது ஒரு ஆணோட ஜாதகத்தில் எப்படி கண்டுபிடிக்கணும், இதற்கான விதிகள் என்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு. இந்த ஜோதிட வகுப்பில் நீங்கள் முதல்ல பார்க்க போகிறது, ஒரு ஜோதிட வகுப்பு அப்படின்னு நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வகுப்பில் உங்களுக்கு என்ன மாதிரி சொல்லித் தருவாங்க, இந்த பராசர் முறையை ஸ்தானங்களை அடிப்படையாக வச்சு எப்படி சொல்லித் தருவாங்க, முதல்ல அதை பற்றி பார்க்க போகிறீங்க. அதற்கு பிறகு மிக எளிமையாக அது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம், நான் எப்படி அதை பயன்படுத்துவேன் அப்படிங்கிறதையும் இன்றைக்கி வகுப்பில் சேர்த்தே பார்க்க போகிறீங்க. முதல்ல பார்க்க போகிறது, ஒரு ஜோதிட வகுப்பு போனீங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இந்த ஸ்தானங்களை அடிப்படையாக வச்சு சொல்லித் தருவாங்கன்னு பார்க்கலாம். ஏழாம் இடத்த அதிபதி லக்கணத்திற்கு நான்காம் இடம் மற்றும் எட்டாம் இட அதிபதிகளுடன் தொடர்பு கொண்டிருப்பதும், நாலு அல்லது எட்டாம் இடத்த அதிபதிகளின் நட்சத்திர சாரம் பெற்று ஏழாம் இடத்த அதிபதி இருப்பதும், இல்லை நாலு மற்றும் எட்டாம் இடத்த அதிபதிகளுடன் கூட்டு சேர்ந்து ஒரே ராசி கட்டத்தில் இந்த ஏழாம் இடத்த அதிபதி இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு வரக்கூடிய மனைவி வேலைக்கு போவாங்க. இதுதான் பராசர் முறையில் சொல்லித்தரப்படுகின்ற முக்கியமான விதி. இதை நீங்கள் நேரடியாக பார்க்க போகிறீங்க இப்போது. அதுக்கப்புறமா அது எப்படி இன்னும் எளிமையாக நம்ம புரிஞ்சிக்க முடியும் அப்படின்றதையும் பார்க்கலாம்.
ஒரு ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் நம்ம வந்து லக்னம்னு குறிக்க போகிறது. இப்போது தனுசு லக்கணத்தை நான் குறிச்சிருக்கேன். இந்த தனுசு லக்கணத்திற்கு ஏழாவது வீடு மிதுன வீடு. அப்போ அதுக்கு நாலாவது மற்றும் எட்டாவது வீடுகள் அப்படிங்கிறது ஒரு வேலை வாய்ப்பை காட்டக்கூடிய இடம். நாலு அப்படிங்கிறது சுகஸ்தானம், எட்டு அப்படிங்கிறது ஆண்களுக்கு ஆயுள் ஸ்தானமாக அது வந்து பலன்களை சொல்கிறதுக்கு பயன்படுத்துவோம். இப்போது இந்த நாலு அப்படிங்கிறது ஒரு ஜாதகருக்கு சுகஸ்தானம், எட்டுங்கிறது பெருங்கொண்ட ஒரு தொகையை காட்டக்கூடிய இடமும் இந்த எட்டாம் இடம்தான். அப்படிங்கிறதுனால இந்த ஜாதகருக்கு நாலு எட்டுக்குடன் ஒரு ஜாதகத்தில் ஏழாம் இடத்திற்கு அதிபதிக்கு தொடர்பு இருக்கா அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வரக்கூடிய மனைவி வேலைக்கு போவாங்க அப்படிங்கிறத நம்ம கணிக்க முடியும். இந்த ஜாதகத்தில் லக்கணம் வந்து தனுசு லக்கணம். அப்போ தனுசுக்குரிய அதிபதி குரு, அப்போ லக்னாதிபதி குரு. இதற்கு ஏழாவது வீடு மிதுன வீடு. இதனுடைய அதிபதி புதன் எங்கே இருக்காரு? வேலை வாய்ப்பை பெற்றிருக்கக்கூடிய ஒரு மனைவி வந்து அமைவாங்களான்னு பார்க்கறதுக்காகத்தானே இந்த தலைப்பே. அப்போ ஏழாம் இடத்திற்குரிய அதிபதி புதன் எங்கே இருக்காரு? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லக்கணத்திற்கு எட்டாவது வீடான கடக வீட்டில் வந்து புதன் வந்து அமர்ந்திருக்காரு. அப்போ இந்த ஜாதகருக்கு வரக்கூடிய மனைவி ஒரு நல்ல வேலையில் இருப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். எட்டு அப்படிங்கிறது ஆயுள் ஸ்தானம் மட்டும் கிடையாது, ஒரு பெரிய தொகையை பணத்தை காட்டக்கூடிய இடமும் அதுதான். அப்போ இந்த எட்டாம் இடத்தில் இந்த புதன் வந்து இருக்காரு அப்படின்னா ஏழாம் இடத்த அதிபதி எட்டாம் இடத்துடன் தொடர்பு கொண்டிருக்கின்றார். அப்போ இந்த ஜாதகருக்கு வரக்கூடிய மனைவியால ஒரு பெரிய தொகை வருமானம் என்பது கிடைக்கும். அதனால வேலைக்கு போவாங்கன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ புதனுடன் குருவும் சேர்ந்து இருக்காரு. நீங்க லக்னாதிபதியாக மட்டும் எடுக்கக்கூடாது, நாலாம் இடத்திற்கும் குருவே அதிபதியாக இருக்காரு. அவர் பதினோராம் வீடான லாபஸ்தானத்தில் ஏழாம் வீட்டிற்குரிய அதிபதி புதனுடன் சேர்ந்து இந்த குரு வந்து அமர்ந்திருக்கின்றார். அப்படின்னா இந்த ஜாதகருக்கு இந்த நாலாம் இடத்தையும் இந்த ஏழாம் இடம் வந்து தொடர்பு கொள்றதுனால வரக்கூடிய மனைவி வேலைக்கு போவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். மேஷத்தில் புதனுடன் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு. சந்திரன் என்பவர் கடக ராசிக்கு அதிபதி, எட்டாம் இடத்திற்கும் சந்திரனே அதிபதியாக இருப்பார். அந்த சந்திரனுடன் ஏழாம் இடத்து அதிபதியான புதனும் சேர்ந்து மேஷத்துல வந்து அமர்ந்திருக்கின்ற இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு அப்போ கண்டிப்பாக வேலை வாய்ப்புக்கு செல்லக்கூடிய ஒரு மனைவி வந்து கிடைப்பாங்கன்னு தெரிஞ்சுக்க முடியும். இப்போ புதனை வந்து நான் மகர ராசியில எழுதி வச்சிருக்கேன். புதன் நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் நீங்கள் பாதச்சார அட்டவணையில் பாருங்க. புதன் எந்த நட்சத்திர காலில் இருக்காருன்னு பாருங்க. ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த மூணு நட்சத்திர காலில் புதன் இருக்கின்றார் என்றால் சந்திரனோட கால் வாங்கி நிற்கின்றார். அப்போ எட்டாம் இடத்த அதிபதியுடன் புதன் தொடர்பு கொண்டிருக்கின்றார். இந்த ஜாதகருக்கு வரக்கூடிய மனைவி வேலைக்கு போவாங்க அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும்.
எந்த ஸ்தானங்களை அடிப்படையாக வச்சு இந்த வரக்கூடிய மனைவி வேலைக்கு போவாங்கன்றதை நம்ம எப்படி கண்டுபிடிச்சோம்? நாலு மற்றும் எட்டாம் இடத்த அதிபதியுடன் ஏழாம் இடத்த அதிபதி தொடர்பு கொண்டால் வரக்கூடிய துணைக்கு வேலை வாய்ப்புக்கு செல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சோம். இதை எப்படி இன்னும் நம்ம ஞாபகத்தில் எளிமையாக வச்சுக்கலான்னு பார்க்கலாம்.
இப்போ அதே மாதிரி ராசி கட்டமான தனுசு லக்கணத்தை எடுத்திருக்கேன். இந்த விதி நம்ம எப்படி இன்னும் எளிமையாக பார்க்கலாம். இப்போ பார்க்க போகிறது வரக்கூடிய மனைவி வேலைக்கு போவாங்களா இல்லையான்னு. இப்போ ஜாதகரை பற்றி எந்த விஷயத்தையும் பார்க்கல. பார்க்க போகிறது எல்லாமே வரக்கூடிய மனைவி வேலைக்கு போவாங்களா இல்லையா இதை தெரிஞ்சுக்கிறதுனால இப்போ லக்கணத்தை நம்ம அடிப்படையாக எடுத்துக்க வேண்டாம். ஏழாம் இடமாக இந்த புதனுடைய வீடான மிதுன ராசி, இந்த ராசியை லக்கணமாக வைத்து நம்ம கணக்கு செஞ்சா ரொம்ப எளிமையாக இந்த விதியை நம்ம புரிஞ்சுக்க முடியும். இந்த ஜாதகருக்கு லக்கணம் தனுசு லக்கணம். இப்போ அதற்கு ஏழாவது வீடு மிதுன வீடு. இந்த வீட்டை நம்ம லக்கணமாக வச்சுக்கணும். அதாவது வரக்கூடிய பொண்ணுக்கு இதுதான் வந்து லக்கணம்.
லக்கணத்திற்கு இரண்டாவது இடம் வாக்குஸ்தானம், தனஸ்தானம். அப்போ வரக்கூடிய மனைவிக்கு இரண்டாம் இடமான கடக ராசி இந்த ஜாதகத்தை பொறுத்தவரையில் இரண்டாம் இடமாக தனஸ்தான அதிபதியாக இந்த பொண்ணுக்கு செயல்படும். தனாதிபதியான சந்திரனுடைய நட்சத்திர சாரம் பெற்று லக்னாதிபதியான புதன் இந்த ஜாதக கட்டத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் இந்த பொண்ணு வேலைக்கு போவாங்க, கை நிறைய வருமானம் வரும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்க முடியும். அதற்கு அடுத்தபடியாக தொழில்ஸ்தான், இந்த பொண்ணுக்கு தொழில் எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்க போகிறோம். அப்படின்னா லக்கணத்துலேருந்து நீங்கள் பத்தாவது இடத்தை எண்ணி பார்த்தீங்கன்னா மீன ராசி வரும். அப்போ அதுக்குரிய அதிபதி எங்கே இருக்காரு, அதனுடைய நட்சத்திர சாரம் பெற்று இந்த லக்னாதிபதியான புதன் இருக்காரு அப்படின்னு சொன்னால் இந்த பொண்ணுக்கு நல்லா சம்பாதிப்பாங்க, வேலைக்கு போவாங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம். ஜாதகரை பொறுத்தவரையில் இந்த ஜாதகருக்கு நாலாவது இடமான சுகஸ்தானமாக இருக்கு. ஆனால் இது பொண்ணுக்கு லக்கணத்துலேருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா இது பத்தாவது இடமான தொழில் ஸ்தானமாக வரும். ஒரு ஜாதகத்தை ஆராய்கின்ற பொழுது ஒன்று கால புருஷ தத்துவப்படி அது மேஷத்தை லக்கணமாக வச்சு கணிக்கலாம். அடுத்தபடியாக நம்ம எந்த விஷயத்தை நம்ம ஆராய்கின்றோமோ அந்த கிரகத்தினுடைய வீட்டை, அது நிற்கக்கூடிய வீட்டை லக்கணமாக வச்சு நம்ம எடுக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் எடுக்கலாம். இப்போ வரக்கூடிய மனைவி வேலைக்கு போவாங்களா இல்லையான்னு தானே கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ இந்த லக்கணமாக ஏழாவது வீடு வரக்கூடிய மனைவியை குறிக்கும் மிதுன வீடு. இதற்குரிய அதிபதி புதன். இந்த புதன் எங்க இருக்காரு? ரெண்டாம் இடமான தனஸ்தானத்துல இருக்காரு. அப்ப அந்த பொண்ணுக்கு நல்ல ஒரு பண வருவாய் என்பது இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ லக்கணத்திற்கு பத்தாவது இடமான தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கு? பத்தாம் இடத்திற்குரிய அதிபதி குரு. அப்ப குருவுடன் இந்த லக்னாதிபதியான புதன் சேர்ந்து இருக்காரு அப்படின்னு சொன்னா இந்த பொண்ணு வேலைக்கு போவாங்க, அதற்குரிய வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். லக்னாதிபதியான புதன் தனாதிபதியான சந்திரனுடைய சாரம் பெற்று இந்த ஜாதகத்துல எந்த கட்டத்துல இருந்தாலும் இவங்களுக்கு பண வருவாய் என்பது எப்பொழுதுமே உண்டு, வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்க முடியும். அதுபடி பார்த்தா சந்திரன் தான் தனாதிபதி. சந்திரனுடைய நட்சத்திரங்களான ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த மூணு நட்சத்திரத்துல இந்த புதன் இருக்காரு அப்படின்னு சொன்னா இந்த பொண்ணுக்கு கண்டிப்பா வருமானம் என்பது எப்பவுமே கிடைக்கும், வேலைக்கு போவாங்கன்றதையும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் சொல்லி கொடுத்த இந்த முறையில நீங்க ஜாதகர லக்கணம் மட்டும் வச்சுட்டு நீங்க கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொன்னா நாலாம் இடம், எட்டாம் இடம் இந்த ஸ்தானங்களை போட்டு சில நேரங்களை நம்ம குழப்பிடுவோம். அதை விட ஒரு பெண்ணினுடைய அமைப்பை பார்க்கறதுனால ஏழாம் இடத்தை லக்கணமாக வைத்து நம்ம கணக்கு செய்யணும். இப்போ ஒருவேளை தொழிலை நீங்க எடுக்கணும், தொழிலுக்குரிய பலன்களை எடுக்கணும் அப்படின்னு சொன்னா சனி நிற்கக்கூடிய வீட்டை லக்கணமா வச்சு அந்த ஸ்தானங்களை நீங்க ஆராய்ஞ்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தொழில் எப்படி இருக்கு, வலுவா இருக்கா, என்ன தொழில் செய்யலாம், இப்படி பல்வேறு கேள்விகளுக்கு பதில் என்பது கிடைக்கும். எப்பவுமே லக்கணத்தை மட்டும்தான் வச்சு ஒரு ஜாதகத்துல பலன் பார்க்கணும்னு எடுக்காதீங்க. நீங்க சில விஷயங்கள்ல லக்கணத்தை மாத்தி போட்டு இப்ப நான் சொன்ன காரகத்துவத்தை லக்கணமா வச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மிக எளிமையாக எந்த குழப்பமும் இல்லாம நீங்க பலன்களை எடுக்க முடியும். உங்களுக்கு என்ன கேள்வி இருக்கோ அந்த கேள்விக்குரிய பாவத்தை, அதாவது ஸ்தானத்தை லக்கணமா வைத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனைகளோ அதற்குரிய தீர்வுகள் என்பது உங்களால கண்டுபிடிக்க முடியும். ஒரு ஜாதகத்தை ஆராய்ந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னா மூணு விதிகளை நீங்க பயன்படுத்தலாம். ஒன்று, காலபுருஷ தத்துவத்தின்படி மேஷத்தை லக்கணமாக வைத்து நம்ம கணக்கு செய்வது முதல் விதி. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்கணத்தை அடிப்படையாக வைத்து இந்த ஸ்தானங்களை ஒன்று ரெண்டுன்னு வரிசைப்படுத்தி லக்கணத்திலேருந்து கணக்கு செய்வது இரண்டாவது வழி. மூன்றாவது முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கேள்வி என்ன, அந்த கேள்விக்குரிய ஸ்தானம் என்ன, அந்த ஸ்தானத்தை லக்கணமாக வைத்து இரண்டு மூணுன்னு ஒவ்வொரு ஸ்தானங்களையும் நீங்கள் பேர் வச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய கேள்விக்கு பதில் கிடைக்கும். இப்படியும் நீங்கள் ஜாதகத்தில் பலன் எடுக்க முடியும். இன்றைய வகுப்பில் லக்கணத்தை மாற்றி வச்சு எப்படி ஒரு ஸ்தானத்திற்குரிய ஒரு கேள்விக்குரிய பதிலை நம்ம எப்படி பார்க்கலான்றதை நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.